ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. ரெண்டு நாளாகவே பொள்ளாச்சி ஏரியாலாம் பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக மழை பெஞ்சிட்ருக்குதுங்க. கொஞ்சம் கேப் விட்டால் தான் வந்துட்டு நம்ம எங்காவது போயிட்டு வர முடியும். அந்த அளவுக்கு வந்துட்டு பயங்கரமான மழை தாங்க. உங்கள் ஏரியாலேயும் வந்துட்டு இந்த மாதிரி தான் மழை பெய்தா அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இந்த மழைக்கு வந்துட்டு நமக்கு எப்பயுமே ஞாபகம் வர்றது ஏதாவது ஒரு காரசாரமாக சாப்பிட்ணுன்னு தோணும். பட் வெளியவே போக முடியாது, நமக்கு வெளியே போகவும் தோணாது அடிக்கடி மழை காலத்தில். சரி, ஓகே, கறிப்பலா ஒன்று இருந்துச்சுங்க. அதை எடுத்து தோல்லாம் சீவி வச்சுருக்கேன். கூடவே இந்த சைட் பால் காஞ்சிட்டு இருக்குது. ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த கறிப்பலாவை வச்சு நீ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் ட்ரை பண்ணி இந்த ஒரு sidedish கொஞ்சம் தக்காளி அரைச்சி வச்சுட்டு ஒரு அரை மூடி தேங்காயை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்குறேங்க. குட்டி முடியாக இருந்தங்காட்டி அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போது எடுத்து வச்சுக்கிற கறிப்பலாக்காயை வந்துட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். கட் பண்ண கட் பண்ண அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேங்க. அடுத்ததாக இந்த சைடு ஒரு பிளேட்டில் குருமிளகு, சீரகம், சோம்பு, ஏலக்காய், பட்டை கிராம்பு, கசகசா இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. மார்னிங்லேருந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நைட் வரைக்கும் மழை தான் இருந்துச்சு. கரண்ட்டும் வேறு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சுங்க. ஸோ கரண்ட் இருக்கும் போதே வந்துட்டு சமைச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஓரியோ பார்த்துட்டோம் அப்படின்னா குளிருக்கு அப்படியே நல்லா ஒரு சைடாக ஒதுங்கி படுத்துட்டு இருந்துச்சு. நானும் வந்துட்டு அப்படியே டிவி பார்த்துட்டு சரி சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேங்க. எப்பயுமே நம்ம வீட்டில் வந்துட்டு நைட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு நைன் நைன் தேர்ட்டி எல்லாம் ஆகிடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட் பேஸ்ட்டு கூட சோம்பு, சீரகம் அதெல்லாம் எடுத்து வச்சுருந்தாலும் அதெல்லாம் சேர்த்து தக்காளியோடு சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சாச்சுங்க. இப்போது கறிப்பலாக்காய் வந்து நம்ம கழுவி தண்ணிக்குள்ளே ஊற போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை ஃபுல்லாக ட்ரை பண்ணுறதுக்காக ஒரு ஜல்லடை வச்சு நல்லா வடித்து எடுத்துகிட்ருக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து எண்ணெயில் போட்டு வறுக்கிறது கிடையாது, அப்படியே டைரெக்டாக போடுறங்காட்டி நிறைய எண்ணெய் சேர்த்துட்டு அதில் காஞ்சதையுமே கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதை வந்து உள்ளே போட்டு நம்ம இப்போ வதக்கி விட்டுடலாம். நான் ஃபஸ்ட்டு இதை வந்து இந்த மாதிரி செஞ்சது இல்லைங்க, ஒரு டைம் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணேன். இப்போ தண்ணி எல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இப்போது அந்த கறிப்பலாக்காயை எடுத்து உள்ளே அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது செய்கிறதுக்கு வந்து கம்மியான டைம் தான் ஆச்சு, டக்குன்னு செஞ்சு முடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி இப்படி எல்லாம் வந்து நம்ம செய்யும்போது ஒரே மாதிரி டேஸ்ட்டில் செய்யாமல் இந்த மாதிரி sidedish செஞ்சு பார்த்திங்கனாலுமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதை சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்டோம்னாலுமே இன்னுமே நல்லா இருந்துச்சு. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது வந்து நம்ம இந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு அஞ்சாறு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதங்க விட்டுருங்க.
அடுத்ததாக இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துருக்குறங்காட்டி அந்த வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதில் வந்து நான் வந்து மட்டன் மசாலா சேர்த்துருக்குறேங்க. மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன், கூடவே வந்துட்டு மல்லித்தூள் மல்லித்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வர கறிப்பலாக்கால இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருந்துட்டீங்க அப்படின்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கிட்டத்தட்ட வந்துட்டு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் ஒரு மூடி போட்டு. நல்லா இந்த அளவுக்கு ட்ரை ஆனதையும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா முன்னாடியே ஆஃப் பண்ணிக்கோங்க. இது பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வெந்திருக்குது. இதை கட் பண்ணி பார்க்கும்போது இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா இது நல்லா வெந்ததாக அர்த்தங்க. அப்படியே வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாதத்தில் கூட பிசைஞ்சு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், இது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.